Hello everyone, welcome to Xavioworld. என்னோட வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்னிங் ரொட்டீனை தான் உங்கள் கூட விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி மார்னிங் நான் ஏபிசி ஜூஸ் தான் எடுத்துகிட்ருக்கேன். நம்மளோட ஏபிசி ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு low cost ABC juice அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா ஆப்பிள்லாம் நம்மளால் டெய்லி வாங்கி ஜூஸ் குடிச்சிட்டு இருக்க முடியாது. ஆப்பிளுக்கு பதிலாக ஒரு பெரிய நெல்லிக்காய், அதாவது ஒரு பீட்ரூட்டுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு எடுத்திருக்கனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் கேரட்டுக்கு பதிலாக சி ஃபார் நான் கறி லீஃப் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கைப்பிடி அளவு நல்லா கறி லீஃப் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இது மூணையும் போட்டு தான் நான் எப்போவுமே ஏபிசி ஜூஸ் வந்து குடிச்சிட்ருக்கேன். இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஏபிசி ஜூஸ். இது ஹேரு, ஸ்கின்னு அப்படின்ட்டு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதோட பெனிஃபிட் வீடியோ கூட நான் உங்களுக்கு லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. சிவியராக ஹேர் ஃபால் இருக்குது, அப்புறம் அனிமிக்காக ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ வீக்ஸ் கண்டினியூஸாக எடுங்க. அதுக்கப்புறம் வீக்லி டூ டேஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜூஸ் இல்லைனா எது எடுத்துட்டாலுமே நம்ம வந்து கொஞ்சமாக ரிலாக்ஸாக இருந்து தான் அதை குடிக்கணும். ஏன்னா அப்போ தான் அது வந்து நம்ம உடம்புக்குள்ளேயும் போய் சேரும். எனக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சிடணும், குக்கிங் வேலையெல்லாம். அதுக்கப்புறம் தான் ஒரு பத்து நிமிஷம் நான் ரிலாக்ஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டே பண்ணால் அப்படியே சோம்பேறி ஆயிடுவேன். ஸோ அன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெத்திலி மீன் கிடச்சிது. அதாவது இது முந்தின நாள் ஈவினிங் கிடச்சா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதை நல்லா க்ளீன் பண்ணி நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ மார்னிங் வந்து நெத்திலி மீன் குழம்பும் வறுவலும் தான் அன்னைக்கு பண்ணியிருந்தேன். இந்த மீன் குழம்பு ரொம்பவே சிம்பிளான ஒரு மீன் குழம்பு தான். நிறைய டைப்ஸில் மீன் குழம்பு வந்து நம்ம பண்ணுவோம் காரசாரமாக. ஸோ இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு மீன் குழம்பு. ஒரு குயிக்காக நம்ம வந்து மீன் குழம்பு பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம்.
மீன் குழம்பு மோஸ்ட்லி எல்லாருக்கும் பண்ண தெரியும் அப்படிங்கிறனால நான் குயிக்காக ஷேர் பண்ணிடுறேன் நான் எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதை கொதிக்க வச்சு வற்ற வைப்பேன். சில பேர் வந்து மொத்தமாக கரைச்சி ஊற்றிட்டு கடைசியில் தாளிப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே சிம்பிளாக பண்ணுறனால வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பொடி எல்லாம் வதக்கி புளி கரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் கூட நான் வெறும் சீரகம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் குழம்பு மசாலாத்தூள் வீட்டில் அரைச்சது, மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு மீனையும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போட்டு வற்ற வச்சிட வேண்டியதான். மாங்காய் போட்டிருக்கனால நான் வந்து ஒரே ஒரே தக்காளி மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா புளி, மாங்காய், தக்காளி எல்லாம் சேர்த்தா ரொம்ப புளிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. அம்மா வீட்லலாம் மீன் குழம்பு பண்ணும்போது மாங்காய் போட்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் எங்கள் அத்தை வந்து அதில் ஒரு முருங்கைக்காவும் போடுவாங்க. ஸோ அது பார்க்கும்போது என்னடா வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் சாப்பிடும்போது உண்மையிலே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு வந்து மீன் குழம்பு சுத்தமாக பிடிக்காது. இந்த மீன் குழம்பு ஸ்மெல் வந்தாலே ஒரு பத்தடி தூரம் தள்ளி போயிடுவேன். பட் அதில் முருங்கைக்காய் நம்ம சேர்க்கும்போது அந்த ஸ்மெல்லும் தெரியாது, அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு பிடிக்காதவங்க இந்த மாதிரி முருங்கைக்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் கொஞ்சமாக கேரட் பீன்ஸ் போட்டு கூட்டும் பண்ணியிருந்தேன் எல்வினுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட்றதுக்கு. அப்புறம் சடனாக மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு, நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு, வடிவேலு காமெடியில் சொல்கிற மாதிரி திடீர் திடீர்னு சாயுதான், திடீர் திடீர்னு உடையுதான் அப்படின்ட்டு வெயில் அப்புறம் மழை அப்படி தான் இருந்துச்சு. இவ்வளோ தான் பெஞ்சுது. மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தான் பெஞ்சிருக்கும். ஸ்டார்டிங்கில் படபட படபடன்னு பெய்ய ஆரம்பிச்சு அப்போ அப்படியே ஸ்லோவாகி ஏதோ வந்தோம் அப்படின்னு பேருக்கு அந்த இலையெல்லாம் கொஞ்சம் ஈரமாகி அப்படியே போயிடுச்சு. ஸோ மழை வந்தாலே நமக்கும் கொஞ்சம் ஹாப்பியாயிரும். ஸோ எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு அந்த மழையை வந்து கொஞ்சம் ரசிக்க வந்துடுவேன் எங்கள் வீட்டு பால்கனிக்கு. அதுக்கப்புறம் மழையெல்லாம் ரசித்து முடித்ததுக்கப்புறம் பேக் டு கிச்சன் அப்படிங்கிற மாதிரி ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அது காரசாரமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வத்தல் தூள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் எப்பவும் போலவே மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகு சீரகம் சேர்த்தே கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கனால அந்த பொடியும் எடுத்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் முறுமுறுன்னு இருக்கிறதுக்காக அரிசி மாவு, அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த மீன் ஃப்ரை பண்ணும்போது எனக்கு வந்து எங்கள் ஆச்சி ஞா ஞாபகம் தான் வரும். அவங்க மீன் ஃப்ரை பண்ணும்போது அப்படியே அந்த வீடே அப்படியே நல்லா மணக்கும், ஸ்மெல்லு பொரிக்கிற ஸ்மெல்லு நல்லா மணக்கும். அதுக்கப்புறம் அந்த பொரிச்சதுக்கப்புறம் உள்ள அந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சட்டியில் உள்ள மசாலா, அதில் வந்து சோ சோறு போட்டு சாப்பிட்றது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ பொரிச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் வந்து சாதம் போட்டு சாப்பிடுவேன். அவங்க என்ன சமையல் பண்ணாலுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எது பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும். மீன் ஃப்ரை பண்ணுறதே அந்த ஸ்மெல்லில் தான் நான் வந்து அந்த மீன் சாப்பிடணுன்னே நான் வந்து ஆசைப்பட்டேன். அதாவது குழம்பு பிடிக்காது, ஆனால் அந்த ஃப்ரை பண்ணுற ஸ்மெல்லுலேயே அந்த சால மீன் அப்புறம் இந்த துண்டு மீன் இது ரெண்டும் நான் சாப்பிட்டு தான் அந்த ஃப்ரை பண்ண மீன் மட்டும் நான் வந்து சாப்பிட்டு பழகினேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமையல் பண்ணும்போது எங்கள் ஆச்சியை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் அவங்ககிட்டே இருந்து வளர்ந்தனால எனக்கு அவங்களோட சமையல் வந்து நான் நிறைய சாப்பிட்ருக்கேனா, ஸோ ஏதாவது ஒன்று எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும்போது அப்படி இருக்கிறதெல்லாம் இப்போ ஐயோ ஆச்சி இல்லையே நமக்கு சமைச்சு தர்றதுக்கு, ருசியாக சமைச்சு தர்றதுக்கு அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படியே இப்போ வரைக்கும் அப்படி தான், ஒரு ஃப்ரை பண்ணால் மட்டும் ஆசைக்கு ஒரு மீன் எடுத்துக்கிருவேன். அப்போல்லாம் நான் வந்து அந்த மீன் கவரையே தொட மாட்டேன், அந்த ஸ்மெல்லு பிடிக்காது அப்படிங்கிறனால. ஸோ இப்போ வந்து மீனை நானே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதை எண்ணெயில் குளிப்பாட்டி எப்படியும் சமைச்சிட்றேன். ஏன்னா இங்கே வந்து நம்ம கண்டிப்பாக சமைச்சு தான் ஆகணும். நமக்கு பிடிக்கலைனாலும் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஃபிஷ் வந்து இப்போ எடுத்து சமைச்சு பழகிட்டேன். நம்ம பெரிய பெரிய மீன் சாப்பிட்றத விட இந்த மாதிரி சின்ன மீன் சாப்பிட்றதுல தான் நிறைய சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இந்த நெத்திலி மீன்லாம் நிறைய பெனிஃபிட் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் மீன் எடுக்கலைனாலும் நீங்கள் கண்டிப்பாக நல்லா மீன் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.